அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் அதிகாலை தேநீர் தொடர்ந்து நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் இதன் மூலம் கேட்கின்ற அனைவருக்கும் சரியான பாதையை அல்லாஹ் காண்பித்து தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை நபி அவர்கள் கூறுவார்கள், மூன்று நபர்களிடம் மறுமை நாளில் அல்லாஹ் பேச மாட்டான். நபி அவங்க சொல்லுவாங்க, மூன்று நபர்களிடம் அல்லாஹ் மறுமை நாளில் பேச மாட்டான், அவர்களை கருணை கண்ணோடு பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் அப்படின்ட்டு, அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை இருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதாவது வந்து அல்லாஹ் பேச மாட்டான் மறுமை நாளில், அதே மாதிரி வந்து கருணை கண்ணோடு பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, அப்போ வந்து நான் சொன்னேன், அபூதர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அப்போ நான் சொன்னேன் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப நஷ்டம் ஆயிடுவாங்களே, அவங்க நஷ்டமடைந்து விட்டவர்கள் ஆயிடுவாங்களே, அவங்க யார் அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்க யார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று பேரை சொன்னாங்க. யார் யாருன்னு சொல்லி சொன்னால், ஒன்று வந்து தமது ஆடையை கணுக்காலுக்கு கீழே இறக்கி கட்டுபவன். அதாவது கணுக்காலு கீழே ரொம்ப கீழே இழுபடுற மாதிரி இழுத்து கட்டுறானே, அதாவது ஆடை கீழே இழுபடுற மாதிரி கட்டுறான்ல அவன் ஒரு ஆள். ரெண்டாவது வந்து செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவன். ஏற்கனவே உள்ள பயான்களில் ஒரு பயானில் நம்ம சொன்னோம், இது வந்து செய்த உபகாரத்தை சொல்லி காட்டினா அதனுடைய அதுக்கு பலாபலன் இல்லை அப்படிங்கிறத வந்து குர்ஆன் ஆயத்து ஹதீஸ்களின் மூலம் நம்ம விளக்கணும். அப்போ இங்கேயும் அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவன். அடுத்து வந்து மூணாவது வந்து பொய்ச்சத்தியம் செய்து தமது சரக்கை விற்பனை செய்பவன். அதாவது வந்து நான் இவ்வளவுக்கு வாங்கினேன், வாங்கின விலையை விட அதிகமாக சொல்லி நான் இவ்வளவு ரேட்டுக்கு எனக்கே இவ்வளவு தான் வந்திருக்கு, அப்படி இருக்கும்போது சத்தியமாங்க எனக்கே இவ்வளோ ரேட்டுக்கு தாங்க வந்திருக்கு, அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு 5 ரூபா லாபம் வச்சு தான் விற்கிறேன். ஆனால் அவன் லாபம் வச்சு விற்கிறது 20 ரூபா லாபம் வச்சு விற்பான், ஆனால் ஒரு 5 ரூபா லாபம் வச்சு தான் நான் உங்களுக்கு விற்கிறேன், இல்லாட்டி எனக்கு நஷ்டமாயிரும், இது கூட இல்லாட்டி எனக்கு என்ன செய்யறது, சத்தியமாக இவ்வளோதான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பொய் சத்தியம் செய்கிறது. அப்போ இந்த மூன்று பேரை, ஒன்று வந்து யார், தம்முடைய ஆடையை கணுக்காலுக்கு கீழே இறக்கி கட்டுபவன், ஒன்னொன்று செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவன், மூணாவது பொய்ச்சத்தியம் செய்து தமது சரக்கை விற்பனை செய்பவன். இந்த மூன்று நபர்களிடம் அல்லாஹ் வந்து கருணை பார்வையோடு பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களோடு அல்லாஹ் பேசவும் மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்போ இங்கே வந்து மெயினான விஷயம் வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஆடையை, கீழாடையை ரொம்ப வந்து இழுத்துக்கிட்டு கீழே தரையை கூட்டுற மாதிரி வந்து இழுத்து கட்டுறவன், அதாவது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தரையை கூட்டுற மாதிரி கட்டுறவன். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, லா யன்துருல்லாஹு இலா மன் ஜர்ர இஸாரஹு பத்தரன், பெருமைக்காக தன்னுடைய கீழாடையை என்ன செய்வோன், பெருமைக்காக தன்னுடைய கீழாடையை இழுத்து இழுத்து கீழே இழுக்கிற மாதிரி கட்டிக்கொள்வோனை அல்லாஹ் நாளை மறுமை நாள் பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்போ வந்து அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கேட்பாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நான் கவனமாக இல்லாவிட்டால் என்னுடைய கீழாடையினுடைய இரண்டு பக்கங்களில் ஒன்று கீழே சரிந்து விடுகிறதே அப்படின்ற அபூபக்கர் சித்திக் கேட்பாங்க. அதாவது வந்து பெருமைக்காக யார் வந்து தன்னுடைய ஆடையை கீழே இழுபடும்படி கட்டினானோ அவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான்னு ரசூலுல்லாஹ் சொன்னோன்னே அது அபூபக்கர் சித்திக் ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக் கேட்பாங்க, நான் கவனமாக இல்லாவிட்டால் என்னுடைய கீழாடையினுடைய இரண்டு பக்கங்கள் ஒன்று கீழே சரிந்து விடுகிறதே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் நீங்க வந்து தற்பெருமையோடு அவ்வாறு செய்பவர் அல்ல அப்படின்னாங்க. நீங்க தற்பெருமைக்கான நீங்க வந்து ஆடையை கீழே இழுபடும்படி கட்டக்கூடிய ஆள் கிடையாது நீங்க அப்படின்னு சொல்லி நான் இன்னக்க லஸ்த மிம்மன் யஸ்னஉ ஹுயலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வர்ஃப இஸாரக இலா நிஸ்ஃபி சாத், உன்னுடைய கீழாடையை கீழங்கியை பாதி கெண்டைக்கால் வரை உயர்த்தி கொள்ளுங்கள் அப்படிம்பாங்க. உங்களுடைய கீழாடையை பாதி கெண்டைக்கால் வரை, அதாவது வந்து அந்த இது முழங்காலுக்கு கீழே, முழங்காலு நம்ம முழங்கால் சொல்கிற முழங்காலுக்கு கீழே, முழங்காலுக்கும் அடுத்து இருக்கக்கூடிய அந்த கரண்டை மொழிக்கும் இடையில வந்து அந்த பாதி கெண்டைக்கால் வரை, பாதி கெண்டைக்கால் வரை உயர்த்தி கொள்ளுங்கள்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி உங்களால் முடியலைன்னு சொல்லி சொன்னால், அந்த அளவுக்கு உயர்த்தி கட்டினா ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் கணுக்கால் வரை நீங்கள் உயர்த்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப கீழங்கி கணுக்காலுக்கு கீழே இறக்கி கட்ட வேண்டாம் என்று உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கணுக்காலுக்கு கீழே இறக்கி ஒருத்தன் கட்டுறான்னு சொன்னா அது வந்து தற்பெருமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப தற்பெருமை கொள்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இன்னல்லா லா யுஹிப்புல் முஹீலா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தற்பெருமை கொள்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான் அப்படின்னு. அதாவது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து ஒரு வன்னஞ்சகன் வந்து என்ன செஞ்சிட்டான், அவங்க தொழுதுகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய விழாவில் குத்தி அவங்கள வந்து ஷஹீதாக்கிட்டான். அப்போ வந்து அவங்க அந்த கடைசி நேரத்தில் அந்த உமர் வந்து உமருடைய அந்த சக்கராத்துடைய நேரத்தில் வந்து உமரை பார்ப்பதற்காக வேண்டி ஒருத்தர் வருவார், உமரை பார்ப்பதற்காக வேண்டி. அப்போ வந்தவர் வந்து தன்னுடைய கீழாடை வந்து அப்படியே கீழே இழுபடும்படி உடுத்தி கொண்டு வருவார். அப்போ அதை பார்த்துட்டு அந்த அந்த நேரத்தில் கூட குத்துப்பட்டு படுத்து கிடக்குறாங்க அது உமர் ரலியல்லாஹு. அந்த நேரத்தில் கூட எவ்வளோ உஷாராக பேசுவாங்க தெரியுங்களா? அந்த கீழாடை, அதாவது வந்து கீழே தரையை கூட்டிக்கிட்டு அவர் வர்றதை பார்த்துட்டு சொல்லுவாங்க, எப்ன அஹி, என்னுடைய சகோதரர் மகனே, இர்ஃப தௌபக்க, உம்முடைய ஆடையை மேலே தூக்கி கட்டு. அப்படி கட்டுறதான் ஃபைன்னஹு அன்காலி சௌபிக்க, அது உம்முடைய ஆடைக்கு மிக சுத்தமானதாகும். அப்படி இருக்கிறதா மிக சுத்தமாக இருக்கும். அத்துக்காலி ரப்பிக்க, அது மட்டும் இல்லை, உம்முடைய இறைவனை மிகவும், உம்முடைய இறைவனுக்கு நீர் மிகவும் அஞ்சி நடக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு வந்து பெரும்பாலும் தொழுகையாளிகளாக இருக்கவங்க கூட, நல்ல மார்க்கப்பட்டவங்களாக இருக்கவங்க கூட ஃபேண்ட்டு போடும்போது ஃபேண்ட்டை வந்து நல்லா தரையை கூட்டுற மாதிரி நல்லா ஃபேண்ட்டை வந்து ரொம்ப கீழே இழுத்து ரொம்ப பெருசாக தைக்கிறாங்க. அப்படி தைக்கும்போது பார்த்தா வீதியில் இருக்கக்கூடிய எல்லா அசுத்தங்களையும் அது என்ன செய்யுது, அப்படியே உள்வாங்கிக்குது. வீதியில் இருக்கக்கூடிய, அதாவது எத்தனை பேர் வந்து வீதியில் வந்து எச்சில் துப்பிட்டு போகிறாங்க, எவ்வளோ நஜீசுகள் வீதியில் கிடக்குது. அப்போ அதை வந்து அந்த ஃபேண்ட்டோ அல்லது வந்து கையிலையோ கீழே இழுபடும்படி உளுத்தும் போது அதை அந்த அசுத்தத்தை ஃபுல்லாக அது உறிஞ்சிக்குது. அப்போ ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தொழுகைக்கு வரும்போது மட்டும் அந்த பள்ளிவாசலுக்குள்ளே வந்துட்டா அல்லது உளுச்சியை போகும்போது மட்டும் அந்த ஃபேண்ட் அப்படி மடக்கி விட்டுக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி தெரில. அப்போ அசுத்தம் இருக்கட்டும், ஆனால் அசுத்தத்தை அப்படியே மடக்கி விட்டா அசுத்தம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அல்லாஹ் பாதுகாக்கணும். அது உமர் இல்ல அந்த கடைசி கட்டத்தில் சொன்ன வார்த்தை, உங்களுடைய ஆடையை மேலே தூக்கி கட்டுங்கள். அப்படி ஆடை மேலே தூக்கி கட்டுறதுனால வந்து உங்களுடைய அது ஆடைக்கும் சுத்தமாகும், அதே மாதிரி உங்களுடைய இறைவனை மிகவும் அஞ்சி நடக்கக்கூடிய செயல்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா மார்க்கத்தை உரிய முறைப்படி விளங்குவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.